குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நம உள்ள குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் என் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப சூப்பராக அமையப்போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு சிக்ஸ்டி மினிமம் ஒரு சிக்ஸ்டி பர்சென்டாவது எல்லாருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இருபத்தி மூணு ஓகே நாட் பேட் அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு அதுதான் குரு பயிற்சி அதுதான் குரு பயிற்சி அப்போ ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது அவர் வந்து ரிஷப ரிஷபராசிக்கு பயிற்சி அடையப் போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் உழைச்சி வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது நடந்துருமா சாமி வீடு கட்டில்லாமா கல்யாணம் பண்ணில்லாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையெல்லாம் கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் இந்த நியூ இயரை பொறுத்தவரையில் மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்கான வருஷமாக நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு இயரா உங்களுக்கு அமையப்போகுது கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் இந்த வருஷம் உங்களுக்கு அமையப்போகுது மிகவும் அதிகப்படியான கஷ்டங்கள் ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே நிறைய விஷயங்களை அவங்க இழந்திருக்கணும் நிற எனக்கு தெரிஞ்ச ராசியில் ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ஒரு ஹையர் ரேங்க்கெலாம் அவங்க இருந்திருப்பாங்க மாதம் ஒரு நாலு லட்ச ரூபா சம்பளம் அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் மாதம் ஒரு எண்பது லட்சரூபா சம்பளம் அது மாதிரி ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவியிலே இருக்க இருந்திருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் கூட வேலையை இழந்திருப்பார்கள் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த வேலை போகிற சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கும் அங்கே ஏதேனும் ஒரு வீண்படி அவமானங்களோ அங்கே ஏதேனும் ஒரு சிக்க சட்ட சிக்கல்களோ ஏற்பட்டு இருக்கும் அதே போல் ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அவங்களுக்கும் அதே மாதிரி தான் பிஸ்னஸ் நல்ல முறையில் போய் இருக்கும் ஆனால் ஒரு முக்கியமான பிஸ்னஸ்ஸை அவங்க வந்து இழந்திருப்பாங்க நல்லா ஒரு முக்கிய நபர் நண்பர்களை இழந்திருப்பாங்க அல்லது ஒரு மிக முக்கியமான ஒரு கம்பெனியை இழந்திருப்பாங்க அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்தவரையிலே மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய இழப்புகள் இருந்திருக்கும் அது அந்த ராகு கொடுத்துருப்பார் கையில் இருந்த காசை ராகு காலி பண்ணியிருக்கலாம் ரொம்ப குருவி சேர்க்குற மாதிரி ஒரு பெரிய அமௌண்ட்டை கொண்டு வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க அந்த ஒரே நாள் ஒரு இரவு பொழுதில் ராகு என்ன பண்ணுவாருங்க திரும்பி பார்க்குறதுக்குள்ளே அந்த பணத்தை எல்லாம் காலி பண்ணுவார் ஆச்சரியமாக இருக்குது அதை நினச்சி நினச்சி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க எப்படி தான் இந்த பணம் செலவாச்சுன்னு தெரியல எப்படி ஞாயிற்றுக்கிழமை நல்லா இருந்ததுங்க நாளே நாள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டார் ராகு யாருங்க ராகு அப்போ மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை எல்லாம் கொடுத்து இந்த மேஷ ராசி அன்பர்கள் நல்லா புரிஞ்சுக்கணுனீங்க நான் ஏற்கனவே கூட ஒரு அரசியல் தலைவருக்கு மேஷ ராசியை சார்ந்த ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தேன் நிச்சயமாக இவர் இந்த சமயத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் ஒரு அவருக்கான ஒரு ஃபார்முலா அவர் பரிகாரம் அவர் செய்ய வேண்டும் அதை தான் இதில் வந்து விடுதல் ஏற்படும் அப்படிங்கூட நான் சொல்லியிருந்தேன் அப்போ இந்த மேஷராசி என்பர்களை பொறுத்தவரையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபஸ்ட்டு ஹாஃப் வந்து ரொம்ப டாப் ஃபஸ்ட்டாக இருந்திருக்கும் அதிகப்படியாக நான் யார் தெரியுமா தூக்கி போட்டு அந்த மாதிரி ஒரு ஹையர் லெவலில் வந்துருக்கும் ஜூலைக்கு பிறகு அது அப்படியே படு பாதாளத்திற்கு சென்றிருக்கும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐம்பது சதவிகிதம் அறுபது சதவிகிதம் மேஷ ராசிக்கு சிறப்பாக இருந்தது ஆனால் கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே இங்கே முழுவதுமாக காட்சிகள் மாற்ற மாறப்போகிறது அற்புதமான வளர்ச்சிக்கான காலமாக அமையப்போகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா மார்ச்சுக்கு பிறகு உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம குரு விலகி இரண்டாம் பாவத்தில் தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரப்போகிறார் அப்போ மேஷ ராசிக்கு ரெண்டில் குரு அதுவும் சுக்கரன் வீட்டில் நிற்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அது யாருங்க அசுர குரு வீட்டில் நிற்கிறார் சுக்கராச்சாரியாருடைய வீட்டில் நிற்கிறார் அதி அற்புதமான தனவரவு அதி அற்புதமான பணவரவு அதி அற்புதமான பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்தவற்றையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெறப்போகிறது அப்போ மேஷ ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உலகம் முழுவதும் வெளிநாடாக இருக்கலாம் உள்நாடாக இருக்கலாம் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான் உங்களுக்கு பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அத்தனை கவலைகள் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அத்தனை கடன் சுமைகள் இவையெல்லாம் விலகி ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வருவதற்கான ஒரு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் நிறைய ராசி அன்பர்களுக்கு பெண்கள் தொடர்பு அல்லது பெண்களாக இருந்தால் ஆண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள் இந்த ராகு வந்து அந்த ஆசையை தூண்டுவார் நீங்கள் ஒழுக்கமாக இருந்தாலும் கால நேரம் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும் ஒன்று அனுகூலமாக நிப்பாட்டும் இல்லைன்னா அந்த பெண்களை அவங்களுக்கு எதிரிகளாக மாற்றிவிடும் உங்களை விட ஒரு படி கொஞ்சம் உயரம் போயிட்டு ஒரு ஸ்டெப்பு முன்னாடியே உட்காந்துக்கிட்டே உங்களை இன்சல் பண்ணுற மாதிரியே உங்கள் வேலை செய்கிற இடத்துல அல்லது உங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குற இடத்துல ஒரு பெண்ணை கொண்டு வந்து எதிரியாக நிப்பாட்டுவார் அப்போ பெண்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் இவையெல்லாம் விலகும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பிஸ்னஸை பொறுத்தவரையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசி அன்பர்களே அது அற்புதமாக இருக்கும் பிஸ்னஸில் ஏற்பட்ட இழப்புகள் பிஸ்னஸ் லாஸ் நிச்சயமாக இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய பெற்றுத்தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ இது எனக்கு பொருந்துமா சாமி இது நான் எனக்கு ஓகேவா நான் மேஷ ராசி தான் இது எனக்கு பொருந்துமா அப்படின்னு ஒருவர் கேட்பாரே ஆனால் அதுக்கு உங்கள் இதோட உங்கள் பிறப்பு ஜாதகமும் சேர்க்க வேண்டும் உங்கள் பிறப்பு ஜாதகம் இருந்தால் இன்னும் கூட அக்யூரட்டாக சொல்ல முடியும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் அதே மேஷ ராசி என்பவர்களே லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்ற திக்பலம் பெற்ற சனி பகவான் சனியை போல் கொடுப்பாரில்லை வேண்டியதையெல்லாம் எந்த சனி உங்களுக்கு இத்தரனால அந்த வம்பு வழக்கு ஒரு போலீஸ் கேஸு இதெல்லாம் ஒரு சட்ட சிக்கலை கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டாரோ இப்போ நிறைய மேஷராசி என்பர்கள் சிறை தண்டனையோ அல்லது ஜெயில் தண்டனையோ அல்லது ஜாமீன் வழக்கு சம்பந்தப்பட்டது இல்லை போலீஸ் கேஸ் சம்பந்தப்பட்டது அவங்க அரசியல் தலைவராக இருக்கலாம் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் உயர் பதவிகளிலே வசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது வெளிநாட்டில் உள்நாட்டில் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம் அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த சனி ராகு தொடர்பு இதுவரையிலும் உங்களுக்கு எப்படி கொண்டு போயிருக்கோம்னா தேவையில்லாத வம்பு வழக்கு தேவையில்லாத கேஸ் சொத்து பிரச்சனைங்க வீட்டு வம்பு வழக்குகள் குடும்ப பிரச்சனைகள் உறவுமுறைகள் அங்கம் பங்காளிகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும் அப்போ இதுக்கெல்லாம் சரியான தீர்வு சரியான வழிபாடுகளை கண்டறிந்து செய்வீர்களேயானால் மேஷ ராசி அன்பர்களே அந்த வழிபாடு உங்களை காப்பாற்றும் அந்த ப்ரேயர்ஸ் அந்த வழிபாடு உங்களை க கை கொடுத்து காப்பாற்றி துணை நிற்கும் அப்போ நீங்கள் எந்த மாதிரியான வம்பு வழக்குகளில் சிக்கலில் இருந்தாலும் அந்த வம்பு வழக்குகளிலிருந்து எல்லாம் படிப்படியாக படிப்படியாக நிரந்தரமாக நிரந்தரமாக வெளியில் வரும் தூய்மையாக வெளியில் வருவதற்கான காலங்கள் நெருங்குகிறது பயம் வேண்டாம் மேஷராசி அன்பர்களே அதே போல் முக்கியமாக வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம் இந்த ஜாப் நிறைய ராசி அன்பர்களுக்கு உயிர் ஊசலாடுற மாதிரி வேலை வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு போகுமா நாளைக்கு போகுமா நாளைக்கு போகுமான்னு தெரியாது அல்லது வேலை செய்கிற இடத்துல பெரிய ப்ராப்ளம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்து வருவது நாம் அறிந்த ஒன்று கவலை வேண்டாம் மேஷராசி என்பர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் மார்ச்சுக்கு பிறகு உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் நீங்களாக போய்ட்டு இப்போ நான் வேலைக்கு மாற்றிக்க போகிறேன் வேலை போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது ட்ரான்ஸ்ஃபரே வறுமையானாலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டும் இடமாற்றம் சிறப்பு அல்ல இருக்கிற வேலையை முதல்ல காப்பாற்றிக்கணும் இல்லைங்க சாமி எனக்கு ஆல்ரெடி வேலை போயிடுச்சு அப்போ எனக்கு புதுசாக திரும்பவும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அது உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அதே போல் இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் பண்ணக்கூடியவங்க அப்புறம் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க குவாரிகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட்ஸு நிறைய அந்த ரோடு கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு அது மாதிரிலாம் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவர்கள் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் விவசாயிகள் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க இவர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதி அற்புதமான வருஷமாக உங்களுக்கு போகிறது குறிப்பாக பில்டர்ஸ்க்கெல்லாம் உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய கடன் சுமைகள் காணாமல் போகும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும் மேஷராசி அன்பர்களே கடன் சுமைகள் மேஷராசிக்கு இதுதான் பெரிய கவலையாக இருந்து வருகிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது எதுன்னு கேட்டிங்கனாக்கா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷராசி அன்பர்களே நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கடன் சுமைகள் குறையும் கடன் தொந்தரவுகள் குறையும் அதனால் ஏற்படக்கூடிய அதனால் ஏற்பட்ட வம்பு வழக்குகள் மற்றும் வீண் விரோதங்கள் பகைவர்கள் இவங்க எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வந்துருவாங்க கடன் சுமைகள் குறையும் அதே போல் குடும்பஸ்தானத்தை பொறுத்தவரையிலே குடும்பத்தில் சிறப்பான ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு காணாமல் போனவர்கள் கூட மீண்டும் வீடு திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு எங்கள் அப்பாவை காட்டும் மன்னனை காணும் அண்ணியை காணும் இல்லை பையனை காணும் பொண்ணை காணும் காணாமல் போனவர்கள் கூட அல்லது பிரிந்து சென்றவர்கள் நான் வரமாட்டேன்னு சொல்கிறவங்க கணவன் மனைவிட பிளாக் மேஜிக்கால் வரக்கூடியது வசியம் அல்லது மந்திர மாந்திரீக தோஷங்கள் எதிரிகளால் ஏற்பட்ட சூழ்ச்சிகள் இதெல்லாம் குடும்பத்தில் பிரிவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக மேஷ ராசி அன்பர்களே பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் மறைமுகமான எதிரிகள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் மறைமுகமான பிரச்சனைகள் அரசியல் போட்டிகள் அரசியல் எதிரிகள் அரசியல் நெருக்கடிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் பழி பழிவாங்குதல் அரசியல் பழிவாங்குதல் வீண் பழி அவமானங்கள் ஒரு மனக்குழப்பம் ஒரு மன பயம் மனசு எப்பவும் ஒரு குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது ஒரு பயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது கவலை வேண்டாம் மேஷராசி என்பவர்களை இந்த கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது இதுக்கெல்லாம் சரியான ரெமெடி உண்டு சரியான பரிகாரங்கள் உண்டு அதை தெரிஞ்சு கரெக்டாக செய்யணும் நீங்கள் அவ்வளோதான் விஷயம் அதே போல் திருமண யோகங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்தவரையிலே மேஷராசி என்பவர்களுக்கு திருமண யோகங்கள் கூடும் அது எத்தனை வயசானாலும் பரவாயில்ல நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல திருமண யோகங்கள் கூடும் வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் குழந்தை பாகியங்கள் எத்தனையோ தம்பதிகள் நம்ம பார்க்குறோம் வெளிநாடுகளில் பார்க்குறோம் உள்நாடுகளில் பார்க்குறோம் குழந்தை பாகியம் கைகூடும் அதே போல் ஆரோக்கியம் ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அதே போல் தொழில் அமைப்புகள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில் ஒரு வளர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும் இடப்பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் இவையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலமாக அமையும் மெயினாக ஃபண்டு ஃப்ளோ இருக்கும் பணங்காசு நீங்கள் எங்கேயாவது கொடுத்துருக்குறீங்க அந்த கொடுத்த பணம் மீண்டும் உங்களுக்கு திரும்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு நான் இவ்வளோ கொடுத்துருக்க சாமி எனக்கு கிடைக்குமா நிச்சயமாக வெளியில் கொடுத்துருக்கக்கூடிய பணம் நீண்ட நாட்களாக வராத பணங்காசுகள் கூட வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ மேஷ ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எல்லா வகையிலும் மேஷ ராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தர வேண்டும் தரட்டும் தரக்கூடிய ஆண்டாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்